செய்யும் அற்புதங்கள் இந்த கடகராசிக்கு என்ன? இந்த கடகராசிக்கு இந்த யோகங்கள் எப்போ கொடுக்க போகுது அப்படின்னா அக்டோபர் 18லேருந்து அது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்குமே இருக்குது. அப்போ இந்த வக்ரம் பெற்று உள்ள வரைக்குமே வேலை செய்யும். அப்போ பின்னும் வக்ரத்திலே இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிசார பயிற்சி காலகட்டம் தவிர இப்போ என்ன தொழில் பண்ணலாம்? தொழிலே எங்களுக்கு அமையுமா அமையாதா? தொழில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில் அம்சம் கோச்சார் ரீதியாக கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து கேட்கணுமா இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். கடகராசியோட குழந்தைகள் தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டதை பல பேர் தன் கடகராசி குழந்தைகள் தன்னிடம் பேசலை, சரியாக வருத்தப்படுறாங்கன்னு பல பெண்கள் பல வயதானவங்க சொல்லியிருக்காங்க. குருவாயூர் கோயில் சென்று வந்தால் மிகப்பெரிய ஒரு மாறுதல் நடக்கும். அது இந்த கடகராசிக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி செய்யும் அற்புதங்கள் இந்த கடகராசிக்கு என்ன? இந்த கடகராசிக்கு இந்த யோகங்கள் எப்போ கொடுக்க போகுது அப்படின்னா அக்டோபர் 18லேருந்து ஆரம்பிச்சிருது. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்குமே இருக்குது. அப்போ இந்த வக்ரம் பெற்று உள்ள வரைக்குமே வேலை செய்யும். அப்போ பின்னும் வக்ரத்திலே இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நடக்க போகுது. தெளிவாக பார்ப்போம். இந்த கோல்டன் டைமாக இருக்க போதுங்க. ஒரு விஷயம் ஷார்ட்டாக கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப அப்லிஃப்ட் பண்ண போகிறது இந்த கடகராசிக்கு தான். ஏன்னா எல்லாமே நடக்கிற மாதிரி வந்து தடைகள் ஏற்பட்டு அந்த கடகராசிக்கு. அதை பற்றி பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்கின்றன. அந்த நல்ல காலம் ஏதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், இந்த உங்கள் ராசிக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் வந்த உடனே இங்கே ஃபஸ்ட்டு ஒரு யோகம் ஆக்டிவேட் ஆயிரும். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் பாசிட்டிவிட்டி. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், தொந்தரவுகள் தொல்லைகள் கொடுத்த எதிரிகள் விலகுவார்கள், திருஷ்டி தோஷம் விலகும், உங்களுக்கு பல தடைகள் விலகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இது வந்தவுடனே மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்படும், நமக்கு என்ன விஷயம் ஏதுன்னு. பொதுவாக இந்த கடகராசின்னா தாய்மை உள்ளம் கொண்டவங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சு கூட விட்டு கொடுத்துருவாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும். இவங்களோட அந்த விட்டு கொடுக்க மனப்பான்மையை ஒரு சிலர்லாம் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள், தவறானது. அப்போ காடு மிரண்டால் சாது கொள்ளாத மாதிரி இந்த கடகம். இந்த கடகத்தை எப்பவுமே பொதுவாகவே ஞானம் ஜாஸ்தி. ஏன்னா இங்கே தான் குரு உச்சம் பெறும். சந்திரன் பொதுவாகவே இந்த ராசியில் சந்திரன் இருந்துட்டாலே பார்த்திங்கன்னா ராமர் எவ்வளோ பெரிய சூழ்நிலையும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் ஜெயிச்சு வந்தார். அந்த மாதிரி அம்சம் பல விஷயங்களை கடல் கடந்து செல்ல, பல தடைகளை வெல்ல இந்த காலகட்டமே. முதல்ல உங்களுக்கு குடும்ப ரீதியான விஷயங்கள் திருப்தி. முதல் விஷயம் அரசியல், அரசாங்கம், ஸ்போர்ட்ஸ் இதில் ஆர்வம் அதிகரிக்கும். புகழ் பெறுகிற சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பிரிவுகள் எல்லாம் இப்பொழுது உறவுகளாக மாறும். நிறைய பேர் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு இத்தனையும் இப்பொழுது பேட்சப், அதாவது மீண்டும் இதாகக்கூடியது. சரி, எப்போ சார் கல்யாணம் நடக்கும்? எங்கள் அடுத்த வருஷம் ஜூன் 2 வரைக்கும் வெயிட் பண்ணுமா? ஏங்க இப்போவே ஒரு இந்த 2 மாதத்தில் ஐப்பசி கார்த்திகை வரைக்கும் ஒரு நல்ல யோகம் வந்திருக்கு. அப்போ இந்த நேரத்தில் திருமண வரன் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். டைவர்ஸ் வரைக்கும் போனதெல்லாம் சேர்ந்துருக்காங்க. அப்போ நம்ம கோச்சாரமும் அவங்க தசாபுத்திய ஜாதகம் ரெண்டுமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது சொல்லிட்டோம், அப்படிலாம் எல்லாம் பிரிய மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க, தைரியமாக சொல்லிடலாம். அப்போ அந்தளவுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் ஏற்படுகிற காலகட்டம். இந்த ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான், இங்கே தான் 2இல் கேது மற்றும் 8இல் ராகு பகவான். இந்த ராகு கேது தான் சின்ன சின்ன சஞ்சலங்கள் கொடுத்துட்ருப்பார். நிறைய பேர்த்துக்கு நான் என்ன சொல்கிறேன், சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணிக்கங்க, துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிக்கங்க. இது ஆண் பெண் இருவருக்குமே. இது ஏன்னா ஃபஸ்ட்டு நல்ல தூக்கம், குடும்ப ஒற்றுமை, சின்ன சின்ன அவமானத்திலேருந்து மீண்டு வர்றது. இந்த ராசி படாத அவமானம் இல்லை. வரவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. சொந்த பந்தங்கள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஐயோ அவங்களா அப்படின்னு வரவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சொல்லிட்டு போனது பார்த்திங்கன்னா மைண்டுக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கும். அதெல்லாம் மாறுகிற காலகட்டம். சரி, தெளிவாக பேசிடுவோம். முதல்ல உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது, இடம் மாறுதல் நிறைய பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருந்தீங்க. இதை இப்போ இந்த அதிசார குரு அதிசார பயிற்சியில் இடம், வீடு, வண்டி, வாகனம் வேண்டாம், விட்டுருங்க. அது நமக்கு தேவையில்லை, அது இப்போ பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. அதற்கு பதிலாக திருமணம், வேலைவாய்ப்பு, இதில் சூப்பர். நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா இரண்டாவது திருமணம் கடகராசி போன வீடியோக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மேரேஜ் அமையுமா, குழந்தையோடு இருக்கிறதெல்லாம் கிளைண்ட்டில் பார்க்குறேன், குழந்தையோடு இருக்கிற ஆண்வரன் அவங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. பிஸ்னஸ் தான் கோல்டன் டைம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றை இரட்டிப்பாக்கும் தன்மை உண்டு. உங்கள் ராசியில் குரு வந்தாச்சு, உங்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் இனிதான் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். இப்போ தொழிலை டெவலப் பண்ணக்கூடியது, பார்ட்னர்ஷிப் வருகிறது, கிளைண்ட்டுகள் நிறைய வருகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமாக இருக்கிறது, அனைத்தும் சுபமாக இருக்கும். பொதுவாகவே எங்கள் ஒரு 7ஆம் அதிபதி சனி இந்த ராசிக்கு மறையில், அது 9இல் இருக்குது. 7ஆம் இடம் கெட்டால் தாங்க கிளைண்ட்டு வரமாட்டாங்க, பார்க்கக்கூடிய ஆட்கள். இப்போ என்னென்னா ஒன்று இரண்டாக பெருகும்போது அப்போ நம்ம வருகின்ற கிளைண்ட் இன்னொன்றாக பெருகின்ற காலகட்டம். ஆனால் என்ன, 7ஆம் அதிபதி சனியாக இருப்பதனால லாபத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டும். இப்போ இந்த 7ல் 2ல் சனி ராகு இதெல்லாம் அமைப்புனா முதல்ல பல் தொந்தரவு ஃபஸ்ட்டு பார்த்துங்க. கீழே தான் கமெண்ட், பல்லு கண் மாறி மாறி வந்துட்டுருக்கோம். குடும்பத்தில் கையில் காசு இருக்குன்னு எடுத்து செலவு பண்ண முடியாது. கணவன் மனைவி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கடந்த கொஞ்ச நாளாகவே வந்துட்டுருக்கு. பொதுவாக யாரோ ஒருத்தர் வீட்டில் ஒரு மாதம் 2 மாதம் தானே நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, வெளியே போயிட்டு வந்தால் சண்டை வந்துடும். சொந்தக்காரங்க வந்தோன்னே சண்டை வந்துடுது இந்த கடகத்துக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கால சூழ்நிலை அப்படியே தவிர மற்றபடி இல்லை. சரி, முக்கியமாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ என்ன தான் சார் பண்ணுறது? இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கு. திருமணம், வேலைவாய்ப்பு எல்லாமே சூப்பர். டிசம்பர் வரைக்கும் எவ்வளோ வேகப்படுத்தமோ பண்ணிக்கங்க. இடம் வீடை தவிர இப்போ என்ன தொழில் பண்ணலாம்? தொழிலே எங்களுக்கு அமையுமா அமையாதா? தொழில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில் அம்சம் கோச்சார் ரீதியாக கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் தான் கேட்டிருக்கீங்க. தொழில் கோச்சார் ரீதியாக கொடுத்தால் அது டெம்பரவரியாக இருக்கும், லாங் டேர்ம் ஓட்டலாம். உங்களுக்கு வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்க, இடமாற்றம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதில் உங்களுக்கு இந்த ராசிக்கு செக்லிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த சீட்டு போடுறதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. இது எப்போவுமே இந்த ராசிக்கு இப்போ அதிசாரத்தில் சரி எப்படி நம்ம கிளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணால் பொதுவாக 11ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குங்க. 11ங்க லாபம், லாபத்தில் சனி பார்வை இருந்தால் லாபம் குறைகிறதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு ஆள்கிட்ட சம்பாதிக்க முடியல, 5-6 பேர்த்திட்ட சேர்ந்து சம்பாதிக்க வேண்டும். அப்போ ஹையஸ்ட்டு மார்ஜின் வச்சு விற்கிறத விட மார்ஜினை குறைச்சி நம்பர் ஆஃப் பர்சனை இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுக்கு டெவலப் ஆகணும்னா லாபங்கள் அதிகரிக்க விளம்பரங்கள் கொடுத்தால் மட்டுமே, விளம்பரம் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இந்த ராசி என்ன பண்ணால் வேலையாட்கள் நிறைய போடக்கூடாத ராசி இந்த கடக ராசி. சாதாரண இதில் நிறைய வேலையாட்கள் போட்டுருவாங்க, அது தவறு. சரி, கோயில் வழிபாடு இருக்குது, அது சொல்கிறேன். அது மாதிரி குலதெய்வ அனுகிரகம் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சில காலமாக குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, தடையாக இருந்தது. சொந்த மதத்தில் ஒரு டெத்து வேறு இருந்தது சார், போக முடியல சார், இதுதான் நடந்தது. மலை கோயிலுக்கு பல முறை முயற்சி பண்ணி தடை ஏற்பட்டது இந்த நீர்நிலை உள்ள ஸ்தலத்துக்கு. இப்போ உங்களுக்கு நல்வாய்ப்பாக இருக்குது, அதை போங்க. குழந்தைகள் ரீதியாக குழந்தைகளுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணுங்க. குழந்தைகளுக்கு எந்த வயசாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு பாருங்கள், அவங்களுக்கு லைஃப்பை செட்டில் பண்ணி விடுறதா தான் இப்போ உங்களுக்கு முக்கியமானது இருக்குது. 60 வயசு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க உடல்நிலையை பற்றி சொல்ல மாட்டோம். கடகராசிக்காரங்க நீங்கள் உங்கள் குழந்தைக்கு லைஃப்பை செட்டில் பண்ண பாருங்கள். அவங்களோட திருமணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். கடகராசியோட குழந்தைகள் தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டதை பல பேர் தன் கடகராசி குழந்தைகள் தன்னிடம் பேசலை, சரியாக வருத்தப்படுறாங்கன்னு பல பெண்கள் பல வயதானவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ குடும்பம், என் பையன் பிரிஞ்சு போயிடுவானா, என் பொண்ணு பிரிஞ்சு பேசாமல் இருக்குமோ, இதெல்லாம் பல பெரியவங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஆக ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த அதிசார பயிற்சிக்கு இத்தனை மாறுதல் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கோயில் பரிகாரமாக நிச்சயமாக முருகர், அதில் முருகர் பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் மிக சிறப்பாக இருக்குது. அந்த வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் தான். இப்போ இன்னொன்று, குருவாயூர் கோயிலுக்கு சென்று வந்தால் மிகப்பெரிய மாறுதல் இருக்குது. ஒன்றுமே பிடிபடலைங்க. பொதுவாக ராகு கேதுங்கிறது அது பொதுவானது, அது போய். ஆனால் குருவாயூர் கோயில் சென்று வந்தால் மிகப்பெரிய ஒரு மாறுதல் நடக்கும். அது இந்த கடகராசிக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த குரு அதிசார பயிற்சியில் அனைத்து விஷயத்தையும் துணிந்து செயல்படுங்கள். வெற்றி உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.